இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்தின் தலைவராக இருந்த ரோஜர் பென்னி பதவி விலகியதைத் தொடர்ந்து புதிய நிர்வாகியை தேர்வு செய்யும் பணியில் பிசிசிஐ நிர்வாகிகள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். இந்த சூழலில் முன்னாள் சென்னை சூப்பர் கிங்ஸ் வீரரும் கௌதம் கம்பீருக்கு நெருக்கமானவருமான மிதுன் மன்ஹாஸ் புதிய தலைவராக தேர்வு செய்யப்பட வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. பிசிசிஐ தலைவர் பதவிக்கு சௌரவ் கங்குலி மற்றும் ஹர்பஜன் சிங் போன்ற பெரிய வீரர்கள் போட்டியிட்டனர். இந்த இருவரில் ஒருவரை தான் தேர்வு செய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாக முன்பு கருதப்பட்டது. எனினும் கடைசி நேரத்தில் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை சேர்ந்த மிதுன் மன்ஹாஸ் வேட்புமனு தாக்கல் செய்ததாகவும் இது கௌதம் கம்பீரின் அறிவுறுத்தலின் பேரில் நடந்ததாகவும் கூறப்படுகிறது. புதிய பிசிசிஐ தலைவரை தேர்வு செய்ய செப்டம்பர் இருபத்தி எட்டாம் தேதி தான் கடைசி நாள். ஆனால் அதற்குள்ளாகவே மன்ஹாஸ் தேர்வு செய்யப்பட்டுவிட்டதாகவும் இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளியாகும் என்றும் தகவல் வெளியாகியிருக்கிறது. நாற்பத்தி ஐந்து வயதான மிதுன் மன்ஹாஸ் கிரிக்கெட் வட்டாரத்தில் முன்பு அதிர்ஷ்டம் இல்லாத வீரர் என்று அழைக்கப்பட்டார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு ஆகிய ஆண்டுகளில் டெல்லி அணிக்காக உள்ளூர் பார்மெண்டில் அறிமுகமானார். அந்த சமயத்தில் சச்சின் டெண்டுல்கர், வி வி எஸ் லக்ஷ்மன், ராகுல் டிராவிட் போன்ற வீரர்களின் ஆதிக்கம் காரணமாக உள்ளூர் தொடர்களில் தொடர்ச்சியாக ரன்களை குவித்த போதிலும் மன்ஹாஸால் இந்திய அணிக்காக விளையாட முடியவில்லை. இவர் டெல்லி அணிக்கு கேப்டனாக இருந்த போதுதான் விராட் கோலி டெல்லி உள்ளூர் கிரிக்கெட்டில் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் கௌதம் கம்பீர் தலைமையிலான டெல்லி அணியில் விளையாடிய மன்ஹாஸ் தொடர்ச்சியாக சிறப்பாக செயல்பட்டார். ஐம்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி ஆறு சராசரியில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒரு ரன்களை எடுத்தார். இவரது அபாரமான பேட்டிங் காரணமாகத்தான் டெல்லி அணி கோப்பையை வென்றது. அப்போதிருந்தே மன்ஹாசுடன் கம்பீர் நெருக்கம் காட்டினார். கம்பீர் சென்ற பிறகு ஒரு காலகட்டத்தில் டெல்லி அணியில் மன்ஹாசுக்கு முக்கியத்துவம் குறைய ஆரம்பித்தது. இதனால் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டில் அவர் தனது சொந்த மாநிலமான ஜம்மு காஷ்மீர் அணிக்கு சென்றார். அவர் மொத்தம் நூற்றி ஐம்பத்தி ஏழு முதல் தர போட்டிகளில் விளையாடி இருபத்தி ஏழு சதம் உட்பட ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி பதினான்கு ரன்களை எடுத்துள்ளார். மேலும் நூற்றி முப்பது லிஸ்ட் ஏ போட்டிகளில் நான்காயிரத்தி நூற்றி இருபத்தி ஆறு ரன்களையும் தொண்ணூத்தி ஒரு டி டுவெண்டி போட்டிகளில் ஆயிரத்தி நூற்றி எழுபது ரன்களையும் எடுத்துள்ளார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் கௌதம் கம்பீரின் பரிந்துரை காரணமாக டெல்லி அணி மன்ஹாஸை வாங்கியது. அவர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரை டெல்லி அணியில் இடம்பெற்றிருந்தார். பிறகு புனே வாரியர்ஸ் அணிக்கு சென்றார். அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் மகேந்திர சிங் தோனி தலைமையிலான சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக விளையாடினார். மொத்தம் ஐம்பத்தி ஐந்து ஐபிஎல் போட்டிகளில் விளையாடி இருபத்தி ரெண்டு புள்ளி மூன்று நான்கு சராசரியில் ஐநூற்றி பதினான்கு ரன்களை அவர் எடுத்தார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பஞ்சாப் கிங்ஸ் அணிக்கு துணை பயிற்சியாளராக இருந்தார். அதன் பிறகு வங்கதேச you nineteen அணிக்காக பேட்டிங் ஆலோசகராகவும் பின்னர் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் அணிக்கு துணை பயிற்சியாளராகவும் பணியாற்றினார். கடைசியாக இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு துணை பயிற்சியாளராக இருந்தார். மேலும் கடந்த சீசன் வரை அப்பதவியில் நீடித்தமை குறிப்பிடத்தக்கது.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட நியூஸ் டுவெண்ட்டி ஒன் தமிழோடு இணைந்திருங்கள்.